ஓம் சக்தி. நினைவை நிறைக்கும் எழிலுருவம், உணர்வில் கலந்த தனி உருவம், அருவுருவமாய் நின்றபோதும் உயிரில் உணரும் ஒரு உருவம், என்றும் எமதுயிர் பங்காரு குரு பெருந்தெய்வமே என்று கூறி மகளே சேனலில் பங்காரம்மாவால் உயர்ந்தேன் என்ற அந்த நேரலை நிகழ்ச்சிக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். சித்திரை பௌர்ணமியை ஒட்டி இங்கே இந்த நிகழ்ச்சியில் நம்மிடையே இணைந்திருக்கக்கூடிய சக்திகள் தங்களது வாழ்க்கையில் சித்திரை பௌர்ணமி அனுபவங்களை தனி சிறப்பாக எடுத்து கூறி பங்காரம்மாவால் தங்கள் வாழ்க்கையில் எவ்வாறெல்லாம் அற்புதங்களை அடைந்தார்கள், அனுபவங்களை பெற்றார்கள் என்று நம்மிடையே இங்கே எடுத்துக்கூற வந்திருக்கிறார்கள். முதல் முதலாக சென்னை கோயம்பேட்டை சேர்ந்த சக்தி திருமதி கல்பனா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம்.
சக்தி குருவடி சரணம், திருவடி சரணம். ஆஹ் பங்காரம்மாவால் உயர்ந்தேன். என் பெயர் வந்து கல்பனா, ஆஹ் சென்னையில இருந்து பேசுறேன். ஆஹ் பங்காரம்மாவால் உயர்ந்தேன் சொல்லும் போது ரொம்ப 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 பெருமையா இருக்கு. அம்மா வாழ்ந்த காலத்துல நம்மளும் வாழ்ந்திருக்கோம், நம்மளும் அம்மாவோட பழகி இருக்கோம், அம்மாவோட நம்ம அம்மா சொன்ன தொண்டெல்லாம் செஞ்சிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கு. இப்ப வரப்போற இந்த சித்ரா பௌர்ணமி இதனால வந்து எனக்கு வந்து என்னென்ன கிடைச்சிருக்கு, அம்மா என் உயிரை எப்படி காப்பாத்திருக்கா, இன்னைக்கு வரைக்கும் நான் வந்து உயிரோட இருக்கேன் அப்படின்னு சொன்னா அது வந்து அந்த சித்ரா பௌர்ணமியுடைய வேள்வியுடைய பவர்ஃபுல். அதே மாதிரி நம்ம ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு தொண்டர்களுக்கும் நமக்குள்ள இருக்கிற அந்த சக்தி, அதாவது அம்மா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லையா, என்னன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, உன் மேல உனக்கு நீ நம்பிக்கை வை, கடவுளை தேடி போகாத, உன் மனசுக்குள்ளதான் கடவுள் இருக்காங்க. எஸ், அம்மா வந்து நமக்குள்ள இங்கதான் இருக்காங்க. பட் ஆனா எத்தனை பேர் அதை புரிஞ்சுக்கிறாங்கன்றது எனக்கு தெரியாது. அம்மா ஒவ்வொரு தடவையும் சொல்லியிருக்காங்க, உனக்குள்ள க கடவுள் இருக்காங்க, நீ எங்கேயும் போய் தேடாத தேடாத. அது வந்து ஹண்ட்ரட் அண்ட் ஒன் பர்சன்ட் அது உண்மைதான். நமக்குள்ள இருக்கிற அந்த பங்காரம்மாவை நம்ம வந்து எப்போதுமே கெட்டியா பிடிச்சோன்னா வாழ்க்கையில நம்ம வந்து எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை தாண்டி வந்துடலாம். சித்ரா பௌர்ணமி அப்ப டூ தௌசண்ட் ஃபோர் இருக்கும். எனக்கு வந்து சித்ரா பௌர்ணமி வேள்வி தொண்டுக்கு வரணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. ஸோ அந்த டைம்ல வந்து நாங்கள் வந்து அப்ராட்ல இருந்தோம் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ நான் வர்றதே வருஷத்துக்கு ஒரு தடவை தான், இயர்லி ஒன்ஸ் வரும்போது ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் தான். ஸோ அந்த ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ்ல எங்கள் அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு த்ரீ டேஸ் மாமியார் வீட்டில் நான் சொல்லிடுவேன் ஸ்ட்ரிக்டாக, எனக்கு ஃபோர் டேஸு த்ரீ டேஸ் அந்த மாதிரி, பாக்கி நாள் வந்து மருவத்தூர்ல எனக்கு தொண்டுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதை நான் பிளான் பண்ணி சண்டை போட்டு நான் வந்து வந்திருக்கேன். இதனால வீட்டில் வந்து பெரிய சண்டை நடந்திருக்கு, பிரச்சனைகள், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் நடந்திருக்கு. பட் நான் அதை பத்தி வந்து ஏன்னா இது இது வந்து எனக்கு முதல் அனுபவம் தான் தொண்டுன்றது. பட் எப்படி இருக்கும் என்ன அந்த தொண்டுன்றது, நம்ம கடவுள்கிட்ட அம்மா கிட்ட நம்ம கிட்ட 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 போற ஒரு நெருக்கமான உறவு வந்து கொண்டு வர்றதுக்கு இந்த தொண்டு வந்து நமக்கு வந்து ஒரு வழி வகுக்குதுன்னு என் மனசுல பட்டது.
ஸோ அந்த டைம் வந்து எனக்கு வந்து கிட்னியில் வந்து ஸ்டோன்ஸ் நிறைய இருக்குன்னு சொல்லி டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. So it's a multiple stones, கொஞ்சம் எல்லாம் கிடையாது. ஸோ அதனால டாக்டர் டோல் மீ டு நீங்கள் டேக் கேர் பண்ணுங்க, மெடிசன்ஸ் எடுக்கணும், இல்லைன்னா something we have to insert and get out the the stones அப்படின்னு சொன்னாங்க. சரி, பட் எனக்கு வந்து ஓகே, நான் எப்போதுமே வந்து ரொம்ப அந்த அளவு நான் வந்து உடம்பு இதுல வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். பட் என்னுடைய பிரதருடைய ஒய்ஃப் வந்து ஷீஸ் இன் சிங்கப்பூர், அவங்க வந்து டாக்டரு. ஸோ அவளும் வந்து வந்திருந்தா. ஸோ வரும்போது அவ என்ன சொன்னான்னா, கண்டிப்பா இதுக்கு வந்து நீங்க மெடிக்கேஷன் எடுக்கணும், you should not go out, நீங்க இந்த மாதிரி போய் தொண்டு செய்யறது இதெல்லாம் வந்து it's not at all correct அப்படின்னு சொன்னான். ஸோ எனக்கு வந்து அதுல வந்து ஓகே அவங்க சொல்றாங்க நான் ஒத்துக்கிறேன். பட் அதுக்கும் மேல எனக்கு வந்து அம்மா மேல ரொம்ப நம்பிக்கை இருக்கு, அம்மா மேல அந்த தொண்டு மேல நம்பிக்கை இருக்கு, நமக்கு கண்டிப்பா அம்மா ஒரு நல்ல வழி காட்டுவாங்க, அந்த கான்ஃபிடென்ஸ் எனக்குள்ள வந்து இருந்தது. ஸோ நான் என் பொண்ணை கூட்டிட்டு என் ஃபேமிலிக்கு சொன்னேன், நான் அந்த ஃபிஃப்டீன் டேஸ் டுவெல் டேஸ் கழிச்சு சித்ரா பௌர்ணமி முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் வந்து நீங்க என்ன சொல்றீங்களோ நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்பி போயிட்டேன். ஸோ சித்ரா பௌர்ணமி உங்க எல்லாருக்கும் தெரியும், அந்த டைம்ல வந்து எவ்வளோ வெயில் இருக்கும். அந்த டைம்ல எங்களுக்கு வந்து பெருக்கிற தொண்டு கிடைச்சது, தண்ணி கொடுக்குற தொண்டு கிடைச்சது, லைன் அனுப்புற தொண்டு, அதே மாதிரி ஒத்த நாகம் ரெட்டை நாகத்துக்கு மண் எடுத்துட்டு வர்றது, அந்த எல்லாம் பூசுறது, கட்டுறது, அது கூட எல்லாம் என்னென்ன செய்யணுமோ எல்லா தொண்டும் நானும் என் டாட்டர் எல்லாம் செஞ்சோம். இதுல நான் வெயிட் வந்து எனக்கு பழக்கமே கிடையாது. தண்ணி எடுத்து குடத்தை எடுத்துட்டு வந்து தண்ணி பக்கெட்ல தண்ணி பிடிச்சி, இது வெயிட் இல்லையா, ஸோ கொஞ்சம் எனக்கு சில டைம் வந்து எனக்கு வந்து பெயின்ஃபுல்லா இருந்தது. பட் இருந்தாலும் நான் அதெல்லாம் பொருட்படுத்தாம we did அந்த கம்ப்ளீட் பண்ணிட்டோம். பட் என்னன்னா மார்னிங் வந்து நான் கண் எழுந்தவுடனே நானும் என் டாட்டர் வந்து அந்த தொண்டில் இறங்குறதுக்கு முன்னாடி அந்த தீர்த்தம் அங்க கருவறையில போயிட்டு அந்த தீர்த்தம் வாங்கி நாங்க வந்து குடிச்சிட்டு, அம்மா இந்த கல்லெல்லாம் கரைஞ்சிடணும், எங்க போகுது எனக்கு தெரியாது, மாயம் பண்ணி ஏதாவது பண்ணுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அம்மாவுக்கு ஒரு ஆர்டர் போட்டுட்டு தான் நான் வந்து என் தொண்டை வந்து நான் ஆரம்பிச்சேன். ஸோ எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் ஊருக்கு வரும்போது என்ன ஃபர்ஸ்ட் என்னுடைய பிரதருடைய ஒய்ஃப் அவ தான் கூட்டிட்டு போய் என்னை ஹாஸ்பிட்டல்ல இது பண்ணி கிளினிக்ல வச்சு அவ செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி பாக்குறா, ஸ்கேன் பண்ணி எனக்கு வந்து எப்படி இருக்கு, அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் பெருசாயிடுச்சா என்னன்னு. பட் ஷாக்கிங் என்னன்னா ஒரு கல்லு கூட அதுல வந்து அவங்களுக்கு தென்படவே இல்லை. அவங்களும் போட்டு போட்டு பாக்குறாங்க. எனக்கு ஒரு பக்கம் சிரிப்பு, எனக்கு உள்ளுக்குள்ளேயே நான் சிரிக்கிறேன், ஆனா நான் அதை வந்து காமிக்கல. அவங்க வந்து செக் பண்றாங்க செக் பண்றாங்க, ஒரு கல்லும் இல்லை. அவங்க கேக்குறாங்க என்ன ஆச்சுன்னு. நான் சொன்னேன் இல்லை நான் அம்மா தீர்த்தம் எடுத்தேன், எனக்கு அதுல வந்து கான்ஃபிடென்ட் இருந்தது. இல்லை நிஜமா நீங்க மெடிசன்ஸ் எதுவும் எடுக்கலையான்னு கேட்டேன். நான் சொன்னேன் நிஜமா நான் மெடிசன்ஸ் எல்லாம் எங்கேயும் நான் போகவும் இல்லை, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் டைமும் கிடையாது, தொண்டுல நாங்க கரெக்டா இருந்துட்டோம். ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டு நான் அம்மாவுக்கு thanks சொன்னேன். என் மனசுக்குள்ள நானே சிரிச்சுக்கிட்டேன். இவங்களுக்கெல்லாம் அம்மாவை பத்தி நான் எப்படி சொல்லி நான் புரிய வைக்கிறது, இவங்கெல்லாம் எப்ப புரிஞ்சுக்க போறாங்க அப்படின்னு சொல்லி நான் எனக்கு I was so happy. அம்மாவுக்கு வந்து நான் ரொம்ப நன்றி சொன்னேன். அது மட்டும் இல்லை, நிறைய நான் வந்து அந்த சித்ரா பௌர்ணமி இதுல வந்து பக்குவம், பேஷன்ஸ், எப்படி எப்படி அந்த தொண்டுன்னா என்ன, அந்த தொண்டு வந்து ஏன் செய்யணும், நம்ம வந்து கர்மா வந்து நமக்கு என்னென்ன கர்மாக்கள் இருக்கு, இதெல்லாம் விழுகிறதுக்கு அந்த சித்ரா பௌர்ணமி சொன்னாலே சித்தர்கள் அந்த இடத்துல வந்து எல்லா சித்தர்களும் அந்த அங்க வந்து நிக்கிறாங்க. நம்ம சித்ரா பௌர்ணமி மேல்மருவத்தூர்ல கொண்டாடும் போது தேவாதி தேவர்களும் சரி சித்தர்களும் சரி அத்தனை பேருமே அந்த இடத்துல வந்து இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல நம்ம தொண்டு செஞ்சு நமக்கு அந்த தொண்டு கிடை எனக்கு அந்த பாக்கியம் கிடைக்கலன்னா என்ன இருக்குன்னு தெரியாது. அம்மா வந்து நிறைய தடவை சொல்லியிருக்காங்க, ஒரு ஜாதகம் வந்து எப்படி வேணா இருக்கலாம், ரொம்ப மட்டமா எப்படி வேணா இருக்கலாம், அவனுக்கு இவ்வளவுதான் ஆயுசு, இப்படிதான் இருக்கு. ஆனா யார் ஒருவன் அப்படிப்பட்ட ஜாதகம் வந்து நான் சொல்ற மாதிரி அம்மா சொல்ற மாதிரி தொண்டு செஞ்சு தான தர்மங்கள் செஞ்சு டோட்டல் சரண்டர் ஆகும் போது அவனுடைய கர்மா எல்லாம் விலகி அந்த ஜாதகத்தையே அம்மா மாத்தி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த தொண்டு செஞ்சிட்ட உடனே அவங்களுக்கு அது எல்லாமே போயிடுது அப்படின்னு நினைக்கிறாங்க. கிடையாது. நம்ம கர்மா வந்து மூணு விதமான கர்மா நம்ம நம்மளோட சேர்ந்து வருது. ஒண்ணு வந்து நம்ம செஞ்ச கர்மா, நம்ம முன்னோர்கள் வந்து அவங்களுடைய பாவ புண்ணிய கர்மாக்கள்லயே அவங்க பாதி வச்சு வச்சிருக்காங்க. ஸோ அந்த கர்மாவும் நமக்கு வந்து சேர்ந்து வருது. பட் அம்மா வந்து சில டைம் வந்து திட்டுறாங்க, ஒரு பக்தனை வந்து திட்டுறாங்கன்னு சொல்லும் போது அவன் கர்மா அங்க வந்து க கழியுது. அது அம்மா கூட சொல்லியிருக்காங்க, குரு கிட்ட நீ திட்டு வாங்கினா, குரு கிட்ட அடி வாங்கினா அது எவ்வளவு பெரிய ச சந்தோஷம், எவ்வளவு பெரிய விஷயம் அது. அம்மா கிட்ட எந்த அளவு திட்டு வாங்குறோமோ அந்த அளவு நம்ம கர்மா குறையும், எந்த அளவு நம்ம அடி வாங்குறோமோ அந்த அளவு நம்ம கர்மா குறையும். இது வந்து எனக்கு வந்து அம்மா இன்னொரு விதத்துலயும் நிறைய புரிய வச்சிருக்காங்க. அதே இன்னொன்னு அம்மாவும் சொன்னாங்க, என்னன்னா உனக்கு எந்த ஒரு கஷ்டம் வரும்போது நீ அதை வந்து ரியாக்ட் ரொம்ப நீ பண்ணாத, நீ ரியாக்ட் பண்ணி அதை நீ டிஃபென்சிவா நீ கொண்டு போனீன்னா நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். ஆனா நீ இது டிஃபென்ஸ் பண்ணாம நீ அதை வந்து மௌனமா இருந்து நீ வந்து அதை காது கொடுத்து நீ பாட்டுக்கு பேசாம கேட்டுட்டே இருந்தீன்னா நான் அங்க வந்து நிப்பேன், உனக்கு நான் சப்போர்ட் பண்ணி அந்த கஷ்டத்துல இருந்து உன்னை மீண்டு வரேன். இதை வந்து எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு. எனக்கு அம்மா வந்து எனக்கு எப்படி தெரியும், இன்னொருத்தர் சொல்லியோ இல்லை நான் வேற எங்கேயோ பேப்பர்ல பார்த்தோ இல்லை வேற எங்க பார்த்தோ நான் டிவியில பார்த்தோ எனக்கு வந்து அம்மா வந்து எனக்கு தெரியாது. எனக்கு முதல் முதல் நான் பாம்பேல இருந்தப்ப எனக்கு அம்மா வந்து கனவுல வந்தாங்க. ஒயிட் அண்ட் ஒயிட்ல ஃபுல் அண்ட் ஒயிட் அண்ட் ஒயிட்ல இருந்து அம்மா எனக்கு கனவுல தான் காட்சி கொடுத்தாங்க. நான் நினைச்சேன், யார் இவரு, வயசானவர், இவர் எதுக்கு என் கனவுல வந்தாரு, இவரை நான் பார்த்ததே இல்லையே என்னன்னு நான் ரொம்ப தாட் எனக்கு இருந்தது. அப்புறம் வந்து ஒரு நாள் அந்த கனவுல வந்து அம்மா முதல்ல எனக்கு என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து கருமாரி பக்தர். ஸோ அப்ப எல்லாம் வந்து நாங்க அர்ச்சனை பண்ணும்போது லலிதா சஹஸ்ரநாமம் இதெல்லாம் நாங்க அர்ச்சனை நூத்தி எட்டு அர்ச்சனை பண்ணும்போது சின்முத்திரையில நாங்க பண்ணது கிடையாது. இந்த விரல் மோதிர விரல் எடுத்து தான் நாங்க வந்து பண்ணியிருக்கோம். ஸோ அம்மா வந்து எனக்கு கனவுல வந்து சொல்றாங்க, இது போல வந்து யாரோ ஒருத்தர்கிட்ட கூப்பிட்டு இவளுக்கு வந்து சொல்லிக் கொடு எப்படி குங்கும அர்ச்சனை பண்றதுன்னு, அவ தப்பா பண்ணிட்டு இருக்கா, நீ சொல்லி கொடுன்றாங்க. நான் இவர் எதுக்கு எனக்கு சொல்லி கொடுக்குறாரு, நான் பண்றது கரெக்டு தானே அப்படின்னு நான் கனவுல நான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்படி திரும்பி பாக்குறதுக்குள்ள அம்மா எங்கேயோ போயாச்சு. ஸோ இவர் யாரு, எதுக்கு கனவுல வந்தாரு அப்படின்னு தேடிட்டு இருக்கும் போதுதான் விஜய் டிவில ஒரு தடவை போட்டாங்க. அந்த சக்தியுகம் போட்டப்ப நான் அவரை பார்த்தேன். நான் கீழே ஒரு ஆண்டி இருக்காங்க, அவங்க கிட்ட போய் ஓடி போய் சொன்னேன், இவர் தான் என் கனவுல வந்தாருன்னு. அப்ப அந்த ஆண்டி சொன்னாங்க, இவங்க மேல்மருவத்தூர்ல இருக்கிறவங்க. ஸோ அப்பதான் எனக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆசையே வந்தது, நான் அம்மாவை போய் நான் பார்க்கணும், கருமாரி வந்து என்னை வந்து இவங்க கிட்டதான் வந்து அனுப்பிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு I felt. நம்ம என்ன கேட்கிறோமோ அது நமக்கும் அம்மாவுக்கும் இருக்கிற உறவு தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அம்மாவை நான் பார்க்கணும் அப்படின்னு நான் பாத பூஜை பண்ணும்போது என்கிட்ட தட்டு கிடையாது, ஒன்றும் கிடையாது. என்ன பண்ணிட்டு இருக்கேன், நல்லா இருக்கேன், எல்லாம் விசாரிக்கிறாங்க. நான் சொன்னேன், இவர் யாரு, என்ன வந்து விசாரிக்கிறாங்க, இவருக்கும் எனக்கும் என்ன கனெக்ஷன்ஸ் இருக்கு, இவ்வளவு நல்லா அம்மா வந்து நம்ம கிட்ட பேசுறாங்க, என்னமோ ரொம்ப வருஷம் வந்து ரொம்ப அஹ் யுகங்கள் கடந்து நம்ம பந்த பாசத்துல எங்கேயோ ஒரு இதுல கனெக்ட் ஆன மாதிரி அம்மா வந்து என்கிட்ட வந்து பேசுறாங்களேன்னு சொல்லிட்டு எனக்கு நிறைய தாட் அந்த டைம்ல அப்படியே ஃபிளாஷ் ஆச்சு எனக்கு. அஹ் நான் முதல் முதல் கலசம் வச்சப்ப அம்மா வந்து எனக்கு கனவுல வந்தது வந்து எனக்கு எப்படின்னா, முகம் வந்து அம்மா அது வந்து சின்ன வயசு முகம், சின்ன வயசுல அம்மா எப்படி இருப்பாங்க அந்த மாதிரி. ஆனா உடம்பெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஒரு மாதிரி ஸ்ட்ராங், நல்லா ஒரு மாதிரி இருக்கும். ஃபேஸ் எல்லாம் வந்து இது வரைக்கும் தான், ஹிப்பு வரைக்கும் தான் ஹியூமன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா வந்து இப்ப வந்து ராகு பகவான் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி அந்த கீழே வந்து ஃபுல்லா பாம்பு ஸ்னேக்கு தான். ஸோ எங்க வீட்டுல முதல் முதல் கலசம் நான் வச்சப்ப அந்த உருவத்துல எனக்கு கனவுல வந்து அம்மா என் முன்னாடியே போய் அந்த கலசத்துக்குள்ள போனாங்க. போகும்போது எனக்கு புரியல, என்ன எதுக்கு அந்த கலசத்துக்குள்ள போனாங்க, யார் போனாங்க, என்னை சுத்தி சுத்தி வந்தாங்க. நானும் என் டாட்டர் தான் எங்க வீட்டுல சுத்தி சுத்தி வந்து அந்த கலசத்துக்குள்ள இறங்குனாங்க. ஸோ அப்புறம்தான் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். மன்றத்துல இருந்து கூப்பிட்டப்ப சொன்னாங்க, நரம்பு, அந்த ரத்தம், முகம் இதெல்லாம் வந்து இந்த கலசத்துல அம்மா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இது எனக்கு வந்து அம்மா இவ்வளவு அழகா வந்து கனவுல வந்து சொல்லி எனக்கு புரிய வச்சாங்களான்னு சொல்லிதான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் எடுத்து நான் ஒண்ணு ஒண்ணும் தொண்டுல வந்து கலசம் கட்டுறது எல்லாமே, நான் வேள்வி இதெல்லாம் எப்படி பண்றது, எனக்கு வந்து அந்த வாய்ப்பெல்லாம் கொடுத்ததுக்கு அம்மாவுக்கு வந்து நான் ரொம்ப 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 thanks சொல்லணும். இது வரைக்கும் அம்மாவை நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்றேன். நான் மட்டும் இல்லை, எல்லாருமே மிஸ் பண்றேன். ஒரே ஒரு தடவை எங்களுக்காக எப்படியாவது அந்த ஜீவ சமாதியிலே எங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்க மாட்டியா அப்படின்னு எத்தனை கோடானு கோடி உண்மையான பக்தர்கள் வந்து இன்னும் வந்து நம்ம வந்து மனசுல போட்டு நம்ம அது என்ன சொல்றது, அது ஒரு ப்ரேயரா தான் நம்ம வச்சிருக்கோம். அதை பார்க்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அஹ் சீக்கிரம் அம்மா வந்து நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறேன். Thanks, ரொம்ப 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 thanks சொல்றேன்.